பல போர் படம் இருக்கலாம் எது பார்த்தது இவனத்தான் பொருவ வந்திருக்காடு களமோ அவ முச்சரிய மைய கால் கடும் பூச்செரிய வச்சமவ வந்திருக்காடு அட நம்ம நடச்சது நட திருமா சிங்கம் மறுபடி திரும்புதம்மா முன்ன ஒரு கதை இருந்ததம்மா இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா நட்சத்திரம் ஒன்னு தெரியுதம்மா நின்ற இடம் பத்தி எரியுதம்மா அச்ச கொண்டமான ஒரு வரமா அந்த ஒரு திருந்த அடித்தான் ஒரு நாள் செகண்டே அவந்தான் பாய் திடந்தேன் தவன் போல் திடம்பாய் ஒரு நாள் எழுந்தான்